சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை india நிறுத்தி வைத்துள்ள சூழலில் பாகிஸ்தானில் தண்ணீர் பஞ்சம் உருவாகும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த எமர்ஜென்சி நிலையை உணர்ந்தே அந்நாட்டு பிரதமர் ஷெரீப் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என அழைப்பு மேல் அழைப்பு விடுத்து வருகிறார். இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். காஷ்மீரில் அப்பாவி மக்களை குறிவைத்து பகல்காமில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது india ஆபரேஷன் சிந்தூர் நடத்தியது. இது அனைவருக்கும் தெரியும். இது மட்டுமின்றி பாகிஸ்தான் உடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் நிறுத்தி வைப்பதாக india அறிவித்தது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif தனது டோனை மாற்றியிருக்கிறார். காஷ்மீர் பிரச்சனை உள்ளிட்ட எல்லா சிக்கல்களும் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஷெரீப் கூறியிருக்கிறார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை india நிறுத்தி வைத்திருக்கும் சூழலில் பாகிஸ்தானில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தவே ஷெரீப் விரும்புகிறார். ஆனால் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என ஒன்று நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாக மட்டுமே இருக்கும் என்றும் அந்த பிரச்சனையில் முடிவு எட்டப்படும் வரை வேறு எந்த ஒரு விவகாரத்திலும் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பே இல்லை என்றும் india திட்டவட்டமாக இருந்து வருகிறது. அதாவது சமீபத்தில் பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif ஈரான் நாட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு தெஹ்ரானில் ஈரான் அதிபர் மசூத் பெசேஷ்கியுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போதே காஷ்மீர் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ஷெபாஸ் கூறியுள்ளார். அவர் காஷ்மீர் விவகாரம் என சொன்னாலும் கூட உண்மையில் தண்ணீர் சிக்கல் அவர்களை இந்த நிலைக்கு தள்ளியுள்ளது. பாகிஸ்தானில் இந்த கோரிக்கைக்கு india துல்லியமான பதிலடியை கொடுத்தது. பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என்று ஒன்றிருந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்தே இருக்கும் என்பதில் india மிக தெளிவாக இருக்கிறது. சமீபத்தில் ராஜஸ்தானில் நடந்த ஒரு பேரணியில் பேசிய பிரதமர் மோடி, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இந்தியர்களின் ரத்தத்துடன் விளையாடினால் பாகிஸ்தான் பெரிய விலை கொடுக்க வேண்டும் என எச்சரித்தார். அதன்படி பாகிஸ்தான் செல்லும் செனாப் நதியின் மீது கட்டப்படும் ரன்வீர் கால்வாயின் திறனை இரட்டிப்பாக்க india உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் தற்போதுள்ள நாற்பது கனமீட்டர் திறன் என்பது வினாடிக்கு நூத்தி ஐம்பது கனமீட்டர் என்று இரட்டிப்பாகும். இது காஷ்மீரின் நீர்ப்பாசன திட்டத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதே போல அங்குள்ள புனல் மின் நிலையத்தின் திறனையும் தற்போதுள்ள மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபது மெகாவாட்டிலிருந்து பனிரெண்டாயிரம் மெகாவாட்டாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஜூலம் மற்றும் செனாப் நதிகளின் துணை நதிகளின் புதிய அணைகள் கட்டுவது உள்ளிட்ட பணிகளும் india கவனம் செலுத்த தொடங்கி இருக்கிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி முடிக்கப்பட்டால் பாகிஸ்தானுக்கு நீர் செல்வதை இந்தியாவால் கட்டுப்படுத்த முடியும். இது தீவிரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு கடிவாளம் போடுவதாக இருக்கும். இதற்கிடையேதான் இந்தியாவுடனான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க விரும்புகிறோம். காஷ்மீர் விவகாரம், தண்ணீர் பங்கீடு உள்பட அனைத்தையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க தயாராக இருக்கிறோம். மேலும் வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத ஒழிப்பு பற்றியும் பேச ரெடியாக இருக்கிறோம் என்று கூறியுள்ளது பாகிஸ்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.